சோழ வம்சத்தின் வரலாறு மற்றும் மரபுகளை துல்லியமாக பரிசோதிக்கவும் புரிந்து கொள்ளவும் பல மூலாதாரங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. குறிப்பாக கல்வெட்டுகள், செப்பேடுகள் மற்றும் இடைக்காலச் சாசனங்கள். இன்றும் பலரால் தெரியப்படாமல் இருக்கும் எழுப்பப்படும் கேள்வியில் கூறியுள்ள புள்ளிகள் சோழர் மரபு, திருமணங்களின் பின்புலம் மற்றும் கலாச்சார கலவைகள் பற்றிய முக்கியமான தகவல்களை உள்ளடக்குகின்றன. இதை பகுப்பாய்வு செய்வதற்கான சில முக்கிய மசக்கள். 1. விஜயாலய சோழன் மற்றும் அவரது தந்தை ஸ்ரீகண்டன். விஜயாலய சோழன் சோழ வம்சத்தை மீண்டும் எழுப்பியவர் என பார்க்கப்படும். அவரின் தந்தை ஸ்ரீகண்டன் தெலுங்கு மரபைச் சேர்ந்தவர் என்பது தொடர்பான தகவல்கள் சில கல்வெட்டுகளில் காணப்படலாம். ஆனால் இது குறித்து சரியான ஆதாரங்களின் தன்மை மற்றும் நேர்மையான விளக்கங்களை உறுதிப்படுத்த மறு ஆய்வு தேவை. இரண்டாம் சுந்தர சோழன் மற்றும் கல்யாணி. சுந்தர சோழன் தெலுங்கு கீழை சாளுக்கிய மன்னரின் இளவரசி கல்யாணியை மணந்துள்ளார் என்று சில கல்வெட்டுகள் கூறினாலும், இதையும் மறு பரிசோதனை செய்ய வேண்டியதான முக்கியமான புள்ளியாக இருக்கிறது. சோழர்கள் மற்றும் கீழை சாளுக்கியர்கள் இடையிலான உறவுகள் அரசியல் மற்றும் சமூக ஒத்திசைவுக்கான முக்கிய அம்சமாக இருந்திருக்கலாம். மூன்றாம் ராஜராஜ சோழன் மற்றும் அவரது குடும்ப உறவுகள், குந்தவை நாச்சியார் மற்றும் வந்தியத்தேவனின் அரசியல் பங்களிப்பு ஆகியவை இதனை உறுதிப்படுத்த உதவலாம். அம்மங்கை தேவியின் திருமணம். இராஜேந்திர சோழனின் மகள் அம்மங்கை தேவியின் திருமணம் தெலுங்கு கீழை சாளுக்கிய இளவரசர் இராஜராஜ நரேந்திரனுடன் நடந்தது என்பது சரித்திர ரீதியாக பரவலாக அறியப்பட்ட ஒரு தகவல். இது சோழர்கள் தெலுங்கு பகுதிகளுடன் கொண்ட உறவுகளை சுட்டிக்காட்டுகிறது. நான்காம் சோழர்களின் கலாச்சார கலவைகள். சோழர்கள் தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னட மரபுகளின் கலவையாக இருந்தனர் என்பதை உறுதி செய்யும் பல சாசனங்கள் மற்றும் கல்வெட்டுகள் உள்ளன. இதனால் அவர்களின் பரம்பரை தாழ்வுகள் மட்டுமின்றி பல்வேறு கலாச்சாரங்கள் ஒருங்கிணைந்த ஒரு விரிவான சமூகத் தொன்மையானது உருவாக்கப்பட்டது.